டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
அமைதி திட்டத்தின் முதற்கட்ட ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் கையெழுத்து நீடித்த அமைதிக்கு வழிவகுக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்பு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசினார். பிரதமர் நரேந்திர மோடி காசா போர் நிறுத்த முயற்சிக்கு வாழ்த்து. இஸ்ரேல் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் வரவேற்பு. விதிமுறைகளை முழுமையாக பின்பற்ற இருதரப்புக்கும் வலியுறுத்தல். போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் காசாவின் சில பகுதிகளில் இருந்து இராணுவத்தை திரும்ப பெறுவதாக இஸ்ரேல் அறிவிப்பு. இஸ்ரேலில் இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிகளுக்குள் குடியிருப்பு வாசிகள் நுழைவதை தவிர்க்குமாறும் வலியுறுத்தல். இரண்டு நாட்கள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்தார் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர். மும்பை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. உலகளாவிய அமைதி, பொருளாதார முன்னேற்றத்திற்கு இந்தியாவும் இங்கிலாந்தும் உறுதி பூண்டுள்ளன. இங்கிலாந்து பிரதமருடன் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் பிரதமர் நரேந்திர மோடி பேட்டி. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மருத்துவம், இயற்பியல், இலக்கியத்திற்கான நோபல் பரிசு அறிவிப்பு. வெனிசுலாவைச் சேர்ந்த மரியா மச்சாடோவிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிப்பு. அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கு அர்ப்பணிப்பதாக மரியா தகவல். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இந்தியா கத்தார் இடையேயான வர்த்தகத்தை இரட்டிப்பாக்க இலக்கு. மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தகவல். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து நடுத்தர கனரக வாகனங்களுக்கும் அடுத்த மாதம் முதல் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும். அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. சீன பொருட்களுக்கு கூடுதலாக நூறு சதவீதம் வரி விதிப்பு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. சொந்த நாட்டு மக்கள் மீது குண்டுவீசி படுகொலை. ஐநா கூட்டத்தில் பாகிஸ்தான் மீது இந்தியா கடும் குற்றச்சாட்டு.
அதிபர் டிரம்பின் முயற்சியால் மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த அமைதி திட்டத்தின் முதற்கட்ட ஒப்பந்தத்தை வரவேற்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலும் ஹமாஸும் போர் நிறுத்த அமைதி திட்டத்தின் முதற்கட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். தங்களுடன் இணைந்து பணியாற்றிய கத்தார், எகிப்து மற்றும் துருக்கியின் மத்தியஸ்தர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அதிபர் ட்ரம்பின் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த அமைதி திட்டத்தின் முதற்கட்ட ஒப்பந்தத்தை வரவேற்பதாக கூறினார்.
இது பிரதமர் நெத்தன்யாகுவின் வலுவான தலைமையை எடுத்துரைப்பதாகவும் பிணை கைதிகளை விடுதலை செய்ய வழிவகுக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் கிடைக்கவும் காசாவில் நிலையான அமைதிக்கு வழிவகுக்கும் என்று தான் நம்புவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க காசா அமைதி திட்டத்தின் வெற்றிக்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோருக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் உரையாடிய பிரதமர் நரேந்திர மோடி இந்த முயற்சியின் கீழ் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை பாராட்டினார். குறிப்பாக பணைய கைதிகள் விடுதலை மற்றும் காசா மக்களுக்கு மேம்பட்ட மனிதாபிமான உதவிகளை வழங்குவது தொடர்பான ஒப்பந்தத்திற்கு பிரதமர் வரவேற்பு தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியதாகவும் எந்த ஒரு வடிவத்திலும் பயங்கரவாதம் உலகில் எங்கும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று வலியுறுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் மற்றுமொரு பதிவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் தொலைபேசியில் பேசியது குறித்து குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க காசா அமைதி திட்டத்தின் வெற்றிக்காக டிரம்பிற்கு வாழ்த்து தெரிவித்ததாக பிரதமர் கூறினார். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நடந்து வரும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்டுள்ள நேர்மறையான முன்னேற்றத்தையும் இரு தலைவர்களும் மதிப்பாய்வு செய்தனர். வரும் வாரங்களில் இரு தரப்பினரும் நெருங்கிய தொடர்பில் இருக்க ஒப்புக்கொண்டதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.
காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தின் அறிவிப்பை ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் வரவேற்றுள்ளார்.
சமூக ஊடகப் பதிவில் பகிரப்பட்ட ஒரு செய்தியில் ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை முழுமையாக பின்பற்றுமாறு சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரையும் அவர் வலியுறுத்தினார். சண்டை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் மனிதாபிமான பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய வணிக பொருட்கள் காசாவிற்குள் உடனடியாக தடையின்றியும் நுழைவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் குட்டரஸ் கூறினார். மனிதாபிமான நிவாரண விநியோகத்தை அதிகரிப்பதோடு ஒப்பந்தத்தை முழுமையாக செயல்படுத்துவதில் அமைப்பின் ஆதரவையும் ஐநா தலைவர் அறிவித்தார்.
போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் காசாவின் சில பகுதிகளில் இருந்து ராணுவத்தை திரும்ப பெறப்போவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
எனினும் இஸ்ரேலில் ராணுவ கட்டுப்பாட்டு பகுதிகளுக்குள் குடியிருப்பு வாசிகள் நுழைவதை தவிர்க்குமாறும் காசா பகுதி மக்களுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் வெளியேறியுள்ள சில பகுதிகளில் ஹமாஸ் அமைப்பின் பாதுகாப்பு பணியாளர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தாம் வாக்குறுதி அளித்தபடி ஹமாஸ் வசமுள்ள அனைத்து பிணை கைதிகளையும் மீட்டு கொண்டு வருவேன் என பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவுடனான ஆயுத போட்டி நீடிப்பதால் புதிய உத்திசார் ஆயுதங்களை உருவாக்கி வருவதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார்.
தஜிகிஸ்தானில் நடைபெற்ற உச்சிமாநாட்டிற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய புட்டின், அணு ஆயுத தடை ஒப்பந்தம் அடுத்த ஆண்டு காலாவதியாகும் நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட போர்முனை வரம்புகளை நீட்டிக்க அமெரிக்கா மறுத்து வருவதாக கூறினார். அமெரிக்கா விரும்பினால் புதிய ஒப்பந்தத்தில் வரையறுக்கப்பட்ட போர்முனை வரம்புகளை நீட்டிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். இந்த புதிய ஒப்பந்தம் ஒவ்வொரு நாடும் அணு ஆயுதங்கள், ஏவுகணைகள் மற்றும் போர் விமானங்கள் வைத்திருப்பதை கட்டுப்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். புதிய அணு ஆயுதங்களை ரஷ்யா தொடர்ந்து உருவாக்கி பரிசோதித்து வருவதாகவும் அது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தாம் தயாராக இருப்பதாகவும் புட்டின் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்கா மற்றும் வெனிசுலா நாடுகளிடையே அதிகரித்து வரும் பதற்றத்தை குறைக்க வேண்டும் என்று ரஷ்யா வலியுறுத்தியுள்ளது.
இதுகுறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் பேசிய ரஷ்ய தூதர் வாசிலி நெபன்சியா, போதைப்பொருள் கப்பல் தாக்கப்பட்ட விவகாரத்தில் அமெரிக்காவின் நடவடிக்கை குறித்து குற்றம் சாட்டினார். பதற்றத்தை குறைத்து பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என அமெரிக்காவின் நட்பு நாடுகளை வலியுறுத்தினார். பின்னர் பேசிய அமெரிக்க தூதர் ஜான் கெல்லி, நாட்டை பாதுகாக்கும் நடவடிக்கையிலிருந்து அமெரிக்கா ஒருபோதும் பின்வாங்காது என்றார். அமெரிக்க ராணுவம் விரைவில் தங்கள் நாட்டிற்கு எதிராக தாக்குதல் நடத்த வாய்ப்பிருப்பதாக இந்த கூட்டத்தில் பேசிய வெனிசுலா தூதர் சாமுவல் எச்சரித்தார்.
உலகளாவிய அமைதி, பொருளாதார முன்னேற்றத்திற்கு இந்தியாவும் பிரிட்டனும் உறுதி பூண்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
இரண்டு நாட்கள் அரசுமுறை பயணமாக பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இந்தியா வந்தார். மும்பை விமான நிலையத்தில் அவரை மகாராஷ்டிரா முதலமைச்சர் பட்னவிஸ், துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்டோர் வரவேற்றனர். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் பிரதமர் நரேந்திர மோடி முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, பிரிட்டனுடன் ஏற்பட்ட வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என நம்பிக்கை தெரிவித்தார். இரு நாடுகள் இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான இறக்குமதி செலவு குறையும் என்றும் வர்த்தகம் அதிகரித்து தொழில்களும் நுகர்வோரும் பயனடைவார்கள் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார். இந்தியா மற்றும் பிரிட்டன் பல்வேறு துறைகளில் ஒருங்கிணைந்து செயல்படுவதாக கூறிய பிரதமர் நரேந்திர மோடி, ஜனநாயகம், சுதந்திரம் மற்றும் சட்டத்தின் ஆட்சி ஆகியவை இவற்றிற்கு முக்கிய அடித்தளமாக இருப்பதாகவும் கூறினார். உலக அமைதி மற்றும் வளர்ச்சிக்காக இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
பிரிட்டன் இந்தியா இடையே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் செயல்முறைக்கு வந்திருப்பதாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார்.
மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரிட்டன் பிரதமருடன் பிரதமர் நரேந்திர மோடி நடத்திய பேச்சுவார்த்தை குறித்து விளக்கமளித்தார். அப்போது பிரிட்டன் பிரதமருடன் நூற்றி இருபத்தி ஐந்து வணிக நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இந்தியா வந்திருப்பதாக தெரிவித்தார். மும்பையில் பிரிட்டன் பிரதமர் இந்திய தொழில் நிறுவனங்களோடு கலந்துரையாடியதாகவும் வெளியுறவுத்துறை செயலாளர் குறிப்பிட்டார்.
இரு தலைவர்களின் பேச்சுவார்த்தை குறித்து விளக்கமளித்த விக்ரம் மிஸ்ரி, வர்த்தகம் மற்றும் தொழில் குறித்து இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக தெரிவித்தார். மேலும் இரு நாடுகளிலும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் செயல்படுத்துவது குறித்து முடிவு செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
இந்தியா ஆஸ்திரேலியா இடையே பாதுகாப்பு துறையில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன.
அரசுமுறை பயணமாக ஆஸ்திரேலியா சென்ற பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கேன்பெராவில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்திற்கு சென்றார். அங்கு அவருக்கு பாரம்பரிய நடனத்தோடு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் ஆஸ்திரேலியாவின் துணை பிரதமரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ரிச்சர்ட் மால்ஸை ராஜ்நாத் சிங் சந்தித்து பேசினார். அப்போது இருவரின் முன்னிலையில் இரு தரப்பினரிடையே பாதுகாப்புத்துறையில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இரு நாடுகளிடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பின் வேகமான வளர்ச்சியை இரு நாட்டு தலைவர்களும் அப்போது பாராட்டினர். இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்தித்து பேசினார். இது தொடர்பாக ராஜ்நாத் சிங் வெளியிட்ட பதிவில், ஆஸ்திரேலிய துணை பிரதமர் மற்றும் ரிச்சர்ட் மால்ஸுடனான ஆக்கப்பூர்வமான சந்திப்பு நிறைவு பெற்றது. சைபர் பாதுகாப்பு, கடல் பாதுகாப்பு மற்றும் பிராந்திய சவால்கள் உள்ளிட்ட இந்தியா ஆஸ்திரேலியா பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து விரிவாக ஆலோசனை நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் கான்பெராவில் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீசுடனான சந்திப்பு சிறப்பானது என்றும், இந்தியா ஆஸ்திரேலியா நாடுகளுக்கு இடையேயான இருதரப்பு உறவு தொடர்ந்து ஆழமாகவும் வலுவாகவும் வளரும் என்றும் தான் நம்புவதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் வெளியிட்டுள்ள பதிவில், ஆஸ்திரேலியா இந்தியா இடையிலான பாதுகாப்பு உறவு மேலும் வலுப்பெற்றுக் கொண்டே செல்வதாக தெரிவித்தார். இது நம்பிக்கை மற்றும் அமைதியான, பாதுகாப்பான மற்றும் வளமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான உறுதிப்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளதாக அல்பனீஸ் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுக்கு வருகை தர வேண்டும் என்ற ராஜ்நாத் சிங்கின் அழைப்பை தாம் ஏற்றுக்கொண்டதாகவும் ஆஸ்திரேலிய பிரதமர் கூறினார்.
தீவிரவாதம் எந்த வடிவத்தில் வந்தாலும் அதனை முறியடிக்க இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் இணைந்து பணியாற்ற வேண்டியது அவசியம் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார்.
புதுதில்லியில் ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் மௌலாவி அமீர்கான் முஸ்தகி உடனான சந்திப்பின் போது பேசிய ஜெய்சங்கர், வளர்ச்சி மற்றும் செழுமை என்ற இலக்கை நோக்கி இரு நாடுகளும் முன்னேறி வருவதாக கூறினார். ஆப்கானிஸ்தானின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தின் மீது இந்தியா ஆழமான அக்கறை கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட ஜெய்சங்கர், பிராந்திய நிலைத்தன்மை மற்றும் மீட்சிக்கு இரு நாடுகளின் ஒத்துழைப்பு முக்கியமான பங்காற்றுவதாகவும் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து வெளியிடப்பட்ட கூட்டு அறிக்கையில் பிராந்திய நாடுகளிலிருந்து வரும் தீவிரவாதத்தை இருதரப்பும் இணைந்து முறியடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரு நாடுகளிலும் அமைதி, நிலைத்தன்மை மற்றும் பரஸ்பர நம்பிக்கையை முன்னிறுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் இரு நாடுகளும் பரஸ்பர இறையாண்மைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே நல்லெண்ண அடிப்படையில் ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா சார்பில் அளிக்கப்படும் இருபது ஆம்புலன்சுகளை ஜெய்சங்கர் வழங்கினார்.
பிற நாடுகளிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து நடுத்தர கனரக வாகனங்களுக்கும் அடுத்த மாதம் முதல் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார்.
அமெரிக்க கனரக வாகன தொழில் தேசிய பொருளாதாரத்தில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. அது அனைத்து உள்நாட்டு சரக்கு போக்குவரத்தில் சுமார் எழுபத்து மூன்று சதவிகிதத்தை கொண்டுள்ளதாக அமெரிக்க கனரக வாகனங்களின் சங்கங்கள் தெரிவித்துள்ளன. கனரக வாகனம் மற்றும் டிராக்டர் தொழிலில் சுமார் இருபது லட்சம் அமெரிக்கர்கள் பணியாற்றுவதாகவும் அவர்களின் பெரும்பாலானோர் பழுது நீக்குநர்களாகவும் உதவி பணியாளர்களாகவும் உள்ளதாக அமெரிக்க வர்த்தக சபை தரவுகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவுக்கு கனரக வாகனங்களை ஏற்றுமதி செய்யும் ஐந்து முக்கிய நாடுகளில் Mexico, Canada, Japan, Germany, Finland ஆகியவை இடம்பெற்றுள்ளன.
சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அடுத்த மாதம் முதல் கூடுதலாக நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார்.
இந்த வரி விதிப்பு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக அரிய மண் தாதுக்கள் ஏற்றுமதிக்கான விதிகளை கடுமையாக்கி சீனா அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் புதிய சீன இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதலாக நூறு சதவிகித வரி விதிக்கப்படுவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். சீனா ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை நீக்கினால் இந்த வரி விதிப்பு திரும்பப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பால் சீன பொருட்களுக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமெரிக்காவில் நூற்று முப்பது சதவிகித வரி விதிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு துரதிருஷ்டவசமானது என்று அமெரிக்காவின் பிரதிநிதிகள் சபை உறுப்பினரான சிட்னி கம்லேகர் டவ் தெரிவித்துள்ளார்.
ஜனநாயக கட்சி உறுப்பினரான இவர் நேர்காணல் ஒன்றில் பேசும்போது இரு நாடுகளுக்கு இடையே ஆன உறவின் முக்கியத்துவத்தை பற்றி குறிப்பிட்டார். டிரம்பின் வர்த்தக வரிகளை விமர்சித்த அவர் வரிகள் விகிதாச்சாரமற்ற பங்கை கொண்டுள்ளதாக கூறினார். மேலும் அமெரிக்கா இந்தியாவுடன் மிக முக்கியமான உறவுகளை கொண்டிருப்பதாகவும் அவர் கூறினார். அதே நேரத்தில் இந்தியாவுடன் வலுவான இருதரப்பு உறவால் தொடரக்கூடிய கொள்கை ரீதியிலான சாத்தியக்கூறுகளையும் கம்லேகர் டோவ் எடுத்துரைத்தார்.
பிரான்ஸ் பிரதமர் ஜெபஸ்டியன் லெகார்னு பிரான்சின் நாற்பத்தி ஏழாவது பிரதமராக பதவியேற்று வெறும் இருபத்தி ஏழு நாட்களே ஆகிய நிலையில் தனது பதவியை திடீரென ராஜினாமா செய்தார்.
கடந்த செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பிரதமராக பதவியேற்ற செபஸ்டியன் லெகோர்னு இம்மாதம் ஆறாம் தேதி தனது அமைச்சரவை பட்டியலை அறிவித்தார். அதைத் தொடர்ந்து சில மணி நேரங்களிலேயே தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அவர் அறிவித்தார். அப்போது பேசிய அவர், அரசியல் கட்சிகள் இடையே ஒருமித்த கருத்தை ஏற்படுத்த முடியாததால் இந்த முடிவை எடுத்ததாக தெரிவித்தார். அவரின் திடீர் ராஜினாமா பிரான்ஸ் அரசியலில் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் அந்நாட்டு அதிபர் இமானுவேல் மேக்ரோன் அவரது பதவி விலகலை ஏற்றுக்கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதேவேளை பிரான்சின் அடுத்த பிரதமராக யாரை தேர்ந்தெடுக்கலாம் என்பது குறித்து அதிபர் மேக்ரான் ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓராண்டிற்குள் நான்காவது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட லெகோனோ ராஜினாமா செய்துள்ளதால் பிரான்ஸ் நாட்டு அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டது.
இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இந்தியா கத்தார் இடையேயான வர்த்தகத்தை இரட்டிப்பாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார்.
இரண்டு நாள் பயணமாக கத்தார் சென்ற அமைச்சர் பியூஷ் கோயல் அந்நாட்டு தொழில் வர்த்தகத்துறை அமைச்சர் ஷேக் அல்தானியை சந்தித்து இது தொடர்பாக ஆலோசனை நடத்தினார். பின்னர் பியூஷ் கோயல் வெளியிட்ட எக்ஸ் பதிவில் இரு நாட்டு வர்த்தகம், முதலீடு, நல்லுறவு ஆகியவற்றில் வலுவான கூட்டமைப்புக்கு இந்தியா எப்போதும் உறுதியாக உள்ளது என்று கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே அடுத்த ஆண்டு மூன்றாவது காலாண்டில் தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் இறுதியாக வாய்ப்புள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தோஹாவில் கத்தாரின் வெளியுறவு வர்த்தக விவகாரங்களுக்கான இணையமைச்சர் அகமது பின் முகமது அல் சயீதை சந்தித்து பேசினார்.
அப்போது வளைகுடா நாட்டுடனான இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை வலுப்படுத்துவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். இரு தலைவர்களும் முன்மொழியப்பட்ட இந்தியா கத்தார் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மற்றும் விரிவான பொருளாதார கூட்டு ஒப்பந்தம் குறித்து விவாதித்தனர். இது இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் தற்போதைய பதினான்கு பில்லியன் டாலர்களிலிருந்து இருபத்தி எட்டு பில்லியன் டாலர்களாக இரு மடங்காக உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. உற்பத்தி, செயற்கை நுண்ணறிவு, தரவு மையங்கள் மற்றும் நிதி சேவைகள் போன்ற துறைகளில் மேலும் ஒத்துழைப்புக்கான சாத்தியக்கூறுகளையும் அமைச்சர் கோயல் எடுத்துரைத்தார்.
இந்தியா பிரேசில் வர்த்தக கண்காணிப்பு அமைப்பின் ஏழாவது கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது.
வர்த்தக செயலாளர் ராஜேஷ் அகர்வால் மற்றும் பிரேசிலின் வெளிநாட்டு வர்த்தக செயலாளர் டாட்டியானா லாசெட்டா பிரேசரஸ் ஆகியோர் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிப்பது மற்றும் மருந்துகள், ரசாயனங்கள், எம் எஸ் எம் இகள் மற்றும் நிதி போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்து விவாதித்தனர். இந்த சந்திப்பின் முடிவுகளை பிரேசில் துணைத் தலைவர் மற்றும் இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் அடுத்த வாரம் இந்தியாவுக்கு வருகை தரும்போது மதிப்பாய்வு செய்வார்கள். கடந்த ஜூலை மாதம் பிரதமர் நரேந்திர மோடி பிரேசிலுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்ட போதும், பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியோ லுலா டா சில்வாவை சந்தித்த போதும் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இருதரப்பு வர்த்தகத்தை இருபது பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்க தலைவர்கள் இலக்கை நிர்ணயித்தது குறிப்பிடத்தக்கது.
பிரிட்டனுடன் மேற்கொள்ளப்பட்ட இணை பொருளாதாரம் மற்றும் வர்த்தக குழு தொடர்பான ஒப்பந்தம் முக்கியத்துவம் வாய்ந்தது என மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியா பிரிட்டன் இடையே தொழில் மற்றும் வணிகத் துறைகளில் இணைந்து செயல்படும் வகையில் இந்த ஒப்பந்தம் வழிவகுப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் இரு நாடுகளுக்கு இடையே வர்த்தகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இந்தியாவும் கொலம்பியாவும் பாரம்பரிய ரீதியில் நீடித்த உறவுகளை மேற்கொண்டு வருவதாக இந்தியாவுக்கான கொலம்பியா தூதர் விக்டர் ஹூகோ தெரிவித்தார்.
தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவுடனான உறவுகளை மேம்படுத்த கொலம்பியா ஆர்வத்துடன் இருப்பதாக கூறினார். இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம் தற்போது நான்கு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் அளவுக்கு உயர்ந்திருப்பதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார்.
இலங்கையில் பல்வேறு துறைகளுக்கு புதிய அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இதன்படி அனுர கருணாதிலக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஹெச் எம் சுசில் ரணசிங்க வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் நீர் வழங்கல் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஒருங்கிணைந்த போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக இருந்த பிமல் ரத்நாயக்க இனி போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சராக பணியாற்றுவார். நிதி மற்றும் திட்டமிடல் துணை அமைச்சராக அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ உட்பட பல்வேறு துணை அமைச்சர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். சுகாதாரம், எரிசக்தி, ஊடகம் மற்றும் இளைஞர் விவகாரங்கள் போன்ற துறைகளுக்கும் புதிய அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் மனித உரிமைகள், பொறுப்புடைமை, சமரசம் ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கான தீர்மானம் ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்டது.
வாக்கெடுப்பு இல்லாத இந்த தீர்மானம் இலங்கையில் மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு மனித உரிமைகளுக்கான தூதரக அலுவலகத்தை விரிவாக்க வகை செய்கிறது. ஊழல், தவறான பொருளாதார நிர்வாகம் ஆகியவை தொடர்பாக இலங்கையின் தற்போதைய அரசின் நடவடிக்கைகள் ஊக்கமளிப்பதாக உள்ளது என தீர்மானம் கூறுகிறது. தமிழர்கள் மற்றும் இஸ்லாமியர்களை கைது செய்ய தவறாக பயன்படுத்தப்படும் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என இந்த தீர்மானம் கோருகிறது. அதே சமயம் இணைய பாதுகாப்பு சட்டம் மற்றும் கருத்துரிமை சட்டங்களை பாதுகாத்து அதில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளது.
தைவானில் பன்னடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பு நிறுவப்பட உள்ளதாக அந்நாட்டு அதிபர் லாய் சிங்டே அறிவித்துள்ளார்.
டி டோம் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த அமைப்பு நாட்டின் பாதுகாப்பிற்கான வலை அமைப்பு போன்று செயல்பட உள்ளது. அதிநவீன கண்காணிப்பு சாதனங்கள் கொண்ட இந்த அமைப்பு எதிரிகளின் விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகளை வழிமறித்து தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதாக இருக்கும் என்று தைவானில் தேசிய தின உரையில் அதிபர் லாய் சிங் டே தெரிவித்துள்ளார்.
சொந்த நாட்டு மக்கள் மீது குண்டு வீசி படுகொலை தாக்குதல் நடத்தியிருப்பதாக பாகிஸ்தான் மீது ஐநா சபையில் இந்தியா மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது.
ஐநா பாதுகாப்பு சபை விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரீஷ், இந்தியா மீது குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் கற்பனை வசை பாடலில் பாகிஸ்தான் ஈடுபட்டுள்ளதாக கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு ஆபரேஷன் சர்ச் லைட் என்ற பெயரில் பாகிஸ்தான் ராணுவம் நான்கு லட்சம் பெண்கள் மீது படுகொலைக்கு சமமான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். சொந்த நாட்டில் நடக்கும் மனித உரிமை மீறல்களை உலகின் பார்வையிலிருந்து மறைக்கும் வகையில் பாகிஸ்தான் திசை திருப்பல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
Every year we are unfortunately fated to listen to the delusional tirade of Pakistan against my country, especially on Jammu and Kashmir, the Indian territory they covet. Our pioneering record on women, peace and security agenda is unblemished and unscathed. A country that bombs its own people, conducts systematic genocide, can only attempt to distract the world with misdirection and hyperbole. This is a, conduct, this is a country that conducted Operation Searchlight in nineteen seventy-one and sanctioned a systematic campaign of genocidal mass rape of four hundred thousand women citizens by its own army. The world sees through Pakistan's propaganda.
India நேபாள எல்லைப் பகுதிகளில் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு, சசாஸ்திர சீமாபால் எனும் மத்திய உள்துறையின் கீழ் இயங்கும் எல்லைப்படை ஆகியவை முடிவு செய்துள்ளன.
போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவின் தலைமை இயக்குநர் அனுராக் கார்க், எஸ் எஸ் பியின் தலைமை இயக்குநர் சஞ்சய் சிங்கால் ஆகியோர் புதுதில்லியில் இது தொடர்பான ஆலோசனைகளை மேற்கொண்டனர். இந்திய நேபாள எல்லையில் போதைப் பொருள் கடத்தலை தடுக்க நுண்ணறிவு பகிர்வு, நிகழ்நேர ஒத்துழைப்பு, கூட்டு நடவடிக்கைகள், திறன் மேம்பாட்டு முன்முயற்சிகள் ஆகியவற்றை சிறப்பான முறையில் செயல்படுத்துவது குறித்து இரு அதிகாரிகளும் விவாதித்தனர்.
வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை கைது செய்ய சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
வங்கதேசத்தில் அவாமி லீக் கட்சியின் தலைவரான முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா கடந்த ஆண்டு ஆகஸ்டில் நடந்த மாணவர் போராட்டத்தில் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு வங்கதேசத்தில் தற்போது ஆட்சியில் உள்ளது. வங்கதேசத்திற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரியில் பொதுத் தேர்தலை நடத்திட தேர்தல் ஆணையம் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. பதவி இழந்து நாட்டை விட்டு வெளியேறி ஷேக் ஹசீனா மீது ஏராளமான கிரிமினல் வழக்குகள் நிலுவையில் உள்ளதால் அவரையும் அவரது குடும்பத்தினர் பொது தேர்தலில் வாக்களிக்க தடை விதித்தும் தேசிய அடையாள அட்டை முடக்கி வைத்தும் தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை கைது செய்ய சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அவாமி லீக் ஆட்சி காலத்தில் ஏராளமானோர் காணாமல் போன வழக்கை நீதிபதி கோலா மோடுசா முஜும்தர் தலைமையிலான மூன்று உறுப்பினர்கள் கொண்ட சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் விசாரித்தது. இது தொடர்பான வழக்கில் ஷேக் ஹசீனா முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார். தற்போது அவர் வங்கதேசத்தில் இல்லாத நிலையில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா, புலனாய்வு இயக்குநர் அதிகாரிகள் உட்பட இருபத்தொன்பது பேருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட குற்றவாளிகளை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது.
உலக பொருளாதார வளர்ச்சியை முன்னெடுப்பதில் இந்தியாவின் பங்கை சர்வதேச நிதியத்தின் நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டலினா ஜார்ஜிவா பாராட்டியுள்ளார்.
உலக வளர்ச்சி முறைகள் பல ஆண்டுகளாக மாறி வருவதாக தெரிவித்த அவர், இந்தியா ஒரு முக்கிய வளர்ச்சி இயந்திரமாக வளர்கிறது என்றார். அடுத்த வாரம் வாஷிங்டனில் நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்கள் கூடும் உலக வங்கி மற்றும் I M F ஆண்டு கூட்டங்களுக்கு முன்னதாக அவரது இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு உலக பொருளாதாரம் மூன்று சதவிகிதம் வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் I M F தெரிவித்துள்ளது.
எவரெஸ்டின் கிழக்கு மலைப்பகுதியில் ஏற்பட்ட திடீர் பனிப்புயல் காரணமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் அங்கு சிக்கியுள்ளனர்.
உலகின் மிக உயரமான மலைப்பகுதியான எவரெஸ்ட் மலை சிகரத்தின் கிழக்கே திபெத் பிராந்தியம் அமைந்துள்ளது. இந்த மலைச்சரிவுகளில் வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஏராளமான மலையேற்ற வீரர்கள் அப்பகுதியில் தற்காலிக முகாம்கள் அமைத்து மலையேறும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு அமைந்துள்ள மலைச்சரிவுகளில் தற்போது கடும் பனிப்புயல் நிலவி வருகிறது. இந்நிலையில் அந்த முகாம்களில் தங்கியிருந்த ஆயிரம் பேர் மலையிலிருந்து இறங்க முடியாமல் பனிப்புயலில் சிக்கியுள்ளனர். பனிப்புயலில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் சீன மீட்பு படையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை நூற்று முப்பத்தி ஏழு பேர் மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்தோனேஷியாவில் பள்ளி கட்டிடம் இடிந்து விழுந்த விபத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர்.
சிடோர்ஜோ ரீஜென்சி தளத்திலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டனர். மீட்பு குழுக்கள் கனரக இயந்திரங்களை பயன்படுத்தி இரவு பகலாக மீட்பு பணியில் ஈடுபட்டனர். மோசமான கட்டுமானமே விபத்திற்கு காரணம் எனவும் பள்ளி முறையான அனுமதியை பெறவில்லை எனவும் தெரிய வந்துள்ளது.
மருத்துவம், இயற்பியல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் சிறந்து விளங்குவோருக்கு நோபல் அமைப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நோபல் விருதுகளை அறிவித்துள்ளது. இது குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம்.
முதலில் மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசு மூன்று பேருக்கு அறிவிக்கப்பட்டது. அதன்படி அமெரிக்காவைச் சேர்ந்த மேரி இ பிரென்கோ, ஃப்ரெட் ராம்ஸ்டெல், ஜப்பானைச் சேர்ந்த ஷிமோன் சகாகுச்சி ஆகிய மூன்று பேருக்கு மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. மனித உடலில் உள்ள புறநோய் எதிர்ப்பு சக்தி தொடர்பான ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்பிற்காக நோபல் பரிசு மூன்று பேருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இயற்பியலுக்கான நோபல் பரிசு அமெரிக்காவைச் சேர்ந்த மூன்று விஞ்ஞானிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. இயற்பியல் துறையில் சாதனை படைத்த அமெரிக்காவைச் சேர்ந்த John Clarke, Michael H Devoret, John N Martinis ஆகிய மூன்று பேருக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. குவாண்டம் கணினிக்கான சிப் தொடர்பான கண்டுபிடிப்பிற்காக இந்த விருது மூன்று பேருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டது.
அதேபோல் வேதியியலுக்கான நோபல் பரிசு மூன்று பேருக்கு அறிவிக்கப்பட்டது. Susumu Kitagawa, Richard Robson, Omar M Yaghi ஆகிய மூன்று பேருக்கு வேதியியல் துறைக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்காவைச் சேர்ந்த இந்த மூன்று பேருக்கு நோபல் பரிசு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. உலோக கரிம கட்டமைப்புகளின் வளர்ச்சி பற்றிய கண்டுபிடிப்பிற்காக இவர்களுக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. இலக்கியத்திற்கான விருது ஹங்கேரி எழுத்தாளர் லாஸ்லோ கிராஸ்னா ஹோர்காய்க்கு அறிவிக்கப்பட்டது. பயங்கரவாதத்திற்கு மத்தியிலும் கலையின் சக்தியை உறுதிப்படுத்தும் வகையில் தொலைநோக்கு பார்வையுடன் அவரது எழுத்துக்கள் இருந்ததாக நோபல் பரிசு குழு தெரிவித்துள்ளது. நடப்பாண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலாவைச் சேர்ந்த மரியா கொரினா மச்சாடோவுக்கு அறிவிக்கப்பட்டது. வெனிசுலா மக்களின் ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்துவதற்காகவும் சர்வாதிகாரத்திலிருந்து ஜனநாயகத்திற்கு நியாயமான மற்றும் அமைதியான மாற்றத்தை அடைவதற்கான அவரது போராட்டத்திற்காகவும் மரியா கொரினா மச்சாடோவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. வெனிசுலாவின் இரும்பு பெண்மணி என்று அறியப்படும் இவர் டைம்ஸ் இதழின் உலகின் நூறு சக்தி வாய்ந்த நபர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.